பகவத்கீதையிலிருந்து சிறந்த 10 வரிகள். எதையும் பேசும் முன் கவனமாக பேசுங்கள். பேசிய பின் வருந்தி பயனில்லை. உங்களிடம் இல்லாததை நினைத்து கவலை கொள்வதை விட்டுவிட்டு கிடைத்ததை வைத்து பொறுமை கொண்டால் உங்கள் வாழ்வு சிறப்பாக இருக்கும். காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் ஒருவர் தான் கொண்ட லட்சியத்தினை மாற்றக்கூடாது. அழிவின் விளிம்பில் இருப்பவரை கூட காப்பாற்றிவிடலாம். ஆனால் அகங்காரத்தின் உச்சத்தில் இருப்பவரை காப்பாற்றுவது கடினமான செயலாகும். தியானத்தில் தேர்ச்சி பெற்றால் காற்று இல்லாத இடத்தில் தீபத்தின் சுடர் போல் மனம் அசையாது. முடிவை பற்றி சிந்திக்காமல் நம் வேலையை செய்வது முக்கிய நோக்கமாக இருக்க வேண்டும். முடிவை பொருட்படுத்தாமல் ஒருவர் மேற்கொள்ளும் பயணத்தில் திருப்தியை கண்டறிவது சரியான பாதைக்கு வழிவகுக்கிறது. நீங்கள் விரும்புவது ஒருவேளை உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். ஆனால் உங்களுக்கு தகுதியானது கண்டிப்பாக கிடைத்தே தீரும். எதுவாயினும் மிகுந்த கவனத்துடன் தேவைக்கு ஏற்ப தேர்வு செய்ய வேண்டும். ஏனெனில் இன்று தேவை என்பது நாளை தேவையற்றதாக மாறுகின்றது. அடுத்தவர் வழியறிந்து வாழ்கிறவன் யாரையும் காயப்படுத்தி பார்க்க மாட்டான். அவரது கண்ணீருக்கு காரணமாக இருக்க மாட்டான். மனிதன் தன்னம்பிக்கையால் படைக்கப்படுகிறார். அவர் எப்படி நம்புகிறாரோ அப்படியே இருக்கிறார். இந்த மாதிரி இன்னும் நிறைய மோட்டிவேஷனல் கோட்ஸ்லாம் நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே அழுத்திடுங்க. நன்றி.